படுகொலை செய்யப்பட்டு இன்று பதினாறாவது தினம். இந்த தினத்தை முன்னிட்டு நாங்கள் அவர்களுக்கான அவதானத்தை பற்றி அறிவிப்பதற்காக வேண்டி இந்த நிலையில முதலாவதாக ம- மலர்மாலை அணிவிக்குமாறு கங்கா கங்கா முதலாவது.
படுகொலை செய்யப்பட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் பதினாறாவது நினைவேந்தல் மற்றும் நீதி கோரிய போராட்டம் மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்பாக அமைந்துள்ள மட்டக்களப்பு தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நினைவு தூபியில் இடம்பெற்றது. மட்டு ஊடக அமையம், மட்டக்களப்பு தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம், கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கம் மேற்பெருங்கிணைந்து இந்த நிகழ்வினை நடாத்தியது. மட்டு ஊடக அமையம், மட்டக்களப்பு தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம், கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கம் ஆகியவற்றின் தலைவர் வ கிருஷ்ணகுமாரின் ஏற்பாட்டில் சிரேஷ்ட ஊடகவியலாளர் க சரவணன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான கோ கருணாகரன், ப அரியநேந்திரன், மட்டக்களப்பு மாநகர சபை முன்னாள் பிரதி முதல்வர் க சத்தியசீலன், ஊடகவியலாளர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது உயிரிழந்த ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் உருவப்படத்துக்கு சிரேஷ்ட ஊடகவியலாளர்களாக கங்காதரன் மற்றும் க சரவணன் ஆகியோரினால் மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தலைவர் மற்றும் கலந்து கொண்டவர்களினால் ஏகச்சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் ஒரு நிமிட மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இதன்போது படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள், காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரியும் ஊடக சுதந்திரத்தினை வலியுறுத்தியும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க விசாரணைகளை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தியும் குற்றவாளிகளை கைது செய்யுமாறு வலியுறுத்தியும் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இதன்போது பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
சைடில்
நான் குடி நான் குடி தம்பி.
நடந்து கொண்டு இப்போ போட்டு விளம்பரத்தை போடுங்க. எடுத்து போட்டு லைட். ஆ, எடுத்து போட்டு அவ்வளோதான்.
இதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற இருக்கிறது. வீதி மறியல் போராட்டம்.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கு, படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கு, படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கு, வேண்டும் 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 வேண்டும். அனுரா அருகே, அனுரா அருகே, அனுரா அருகே, அ- அனுரா அருகே, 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 அனுரா அருகே. வேண்டாம் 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 வேண்டாம்.
அடக்காதே, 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 அடக்காதே,
ஊடகத்தை அடக்காதே, ஊடகத்தை அடக்காதே, ஊடகத்தை அடக்காதே, ஊடகத்தை அடக்காதே, ஊடகத்தை அடக்காதே, ஊடகத்தை அடக்காதே, ஊடகத்தை அடக்காதே.
நீதி கொடு, நீதி கொடு,
ஊடகவியலாளர் படுகொலைக்கு நீதி கொடு, ஊடகவியலாளர் படுகொலைக்கு நீதி கொடு, ஊடகவியலாளர் படுகொலைக்கு நீதி கொடு, ஊடகவியலாளர் படுகொலைக்கு நீதி கொடு.
நீதி கொடு, நீதி கொடு, நீதி கொடு, நீதி கொடு, நீதி கொடு, நீதி கொடு,
வேண்டாம் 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 வேண்டாம். அனுரா அருகே, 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 அனுரா அருகே. வேண்டாம் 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 வேண்டாம். ஊடகவியலாளர் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கு, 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 படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கு வேண்டும் வேண்டாம் வேண்டும் வேண்டாம் வேண்டும் வேண்டாம் வேண்டும் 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 வேண்டாம் வேண்டும் வேண்டாம்.
பதினாறு வருடம் கழித்துமே புதிய அரசாங்கம் நீதியை நிலைநாட்டு.
அனுரா அருகே நீதியை நிலைநாட்டு.
அனுரா அரசே, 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 அனுரா அரசே. வேண்டும் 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 வேண்டும். அனுரா அரசே, அனுரா அரசே, அனுரா அரசே,
தாக்காதே, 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 தாக்காதே,
உடவிலாரை தாக்காதே, உடவிலாரை தாக்காதே,
தாக்காதே, தாக்காதே, தாக்காதே, தாக்காதே, தாக்காதே, தாக்காதே, தாக்காதே, தாக்காதே, தாக்காதே, தாக்காதே.
ஊடகவியலாளரை தாக்காதே, ஊடகவியலாளரை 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 தாக்காதே, ஊடகவியலாளரை தாக்காதே.
ஊடக சுதந்திரத்தை ஊடக சுதந்திரத்தை
உறுதிப்படுத்து,
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
ஊடக சுதந்திரத்தை ஊடக சுதந்திரத்தை தாக்காதே, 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 தாக்காதே.
ஊடகவியலாளரை ஊடகவியலாளரை தாக்காதே, ஊடகவியலாளரை தாக்காதே,
கடத்தாதே, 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 மிரட்டாதே, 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 மிரட்டாதே.
ஊடகவியலாளர்களை கடத்தாதே, ஊடகவியலாளர்களை கடத்தாதே, ஊடகவியலாளர்களை கடத்தாதே, ஊடகவியலாளர்களை கடத்தாதே, ஊடகவியலாளர்களை கடத்தாதே, ஊடகவியலாளர்களை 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 ஊடகவியலாளர்களை
ஊடக சுதந்திரத்தை, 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 ஊடக சுதந்திரத்தை. வேண்டும் வேண்டாம், வேண்டும் வேண்டாம், வேண்டும் வேண்டாம், வேண்டும் வேண்டாம், வேண்டும் வேண்டாம், வேண்டும் வேண்டாம்.